வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவு வீண் விவாதங்களை விட சிறந்தது, பெஞ்சமின் நெத்தன்யாகு. சுவிஸில் புலம்பெயர்ந்த தாயும் இரு பெண் குழந்தைகளும் கொலை. உக்ரைன் பேச்சுவார்த்தையில் ரஷ்யா இடம்பெற வேண்டும். போலந்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பறக்கும் தட்டு. நியூசிலாந்தில் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்த ராணுவ வீரர் கைது. இத்தாலியின் மிலான் விமான நிலையத்தில் பயங்கர தாக்குதல், பயணிகள் பீதி. உக்ரைனில் மேலும் 3 கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா. சீனாவின் ஆக்கிரமிப்பு நடத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, கடும் கோபத்தில் ஜெர்மனி. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவு வீண் விவாதங்களை விட சிறந்தது, பெஞ்சமின் நெத்தன்யாகு. செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் தனது விருப்பத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் யூத எதிர்ப்பு தீயை எரியூட்டுவதாக இஸ்ரேலிய பிரதமர் செவ்வாயன்று ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மீது குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவு வீண் விவாதங்களை விட சிறந்தது என்று ஆகஸ்ட் 20 புதன்கிழமை பெஞ்சமின் நெத்தன்யாகு கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் பிரான்சின் யூத நிறுவனங்களின் பிரதிநிதி கவுன்சிலின் தலைவர் யோனதன் அர்பி, யூத எதிர்ப்புக்கு எதிரான போராட்டம் ஒரு ராஜதந்திர சர்ச்சையின் பொருளாக மாறுவதற்கு மிகவும் அவசியமான ஒரு விடயமாகும். அதே நேரத்தில் உலகளாவிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள இந்த வெறுப்பு இன்று ஐரோப்பாவையோ அல்லது அமெரிக்காவையோ விட்டு வைக்கவில்லை என்று தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 20 ஆண்டுகளாக யூத எதிர்ப்புக்கு எதிரான போராட்டம் தொடர்பாக பொது அதிகாரிகளுடன் வழக்கமான உரையாடலை நிறுவியுள்ளன என்றும் அவர் நினைவு கூர்ந்தார். பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் பிரான்சின் திட்டத்திற்கு அதன் மறுப்பு மற்றும் இந்த அறிவிப்பு LFI கிளர்ச்சியாளர்களையும் அவர்களை சுற்றியுள்ள யூத விரோத வெறுப்பு பிரசாரங்களையும் எவ்வாறு தூண்டுகிறது என்பது குறித்த அதன் கவலையை பிரான்சின் யூத நிறுவனங்களின் பிரதிநிதி கவுன்சிலின் தலைவர் தெரிவித்துள்ளார். சுவிஸில் புலம்பெயர்ந்த தாயும் இரு பெண் குழந்தைகளும் கொலை. சுவிஸின் கோர்சல்ஸ் நகரில் நேற்று மாலை தாயும் அவரது 10 மற்றும் 3 வயதுடைய 2 மகள்களும் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பெண்ணின் முன்னாள் கணவர் கைது செய்யப்பட்டு துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜூன் 12ஆம் தேதி முதல் தனது 47 வயதுடைய தனது மனைவியிடமிருந்து பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இப்போது லூ லோக்கிலில் வசிக்கிறார் என்று நியூ சாடல் போலீஸ் தலைவர் சைமன் பேச்லர் கூறினார். இவர்கள் கொலை செய்யப்பட்ட நேரம் இன்னும் தெரியவில்லை. மேலும் அது பிரேத பரிசோதனையால் தீர்மானிக்கப்படும். உயிரிழந்தவர்கள் அல்ஜீரிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என்றும் நீண்ட காலமாக சுவிஸில் வசித்து வருபவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் பேச்சுவார்த்தையில் ரஷ்யா இடம்பெற வேண்டும். உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்குவதற்கான சர்வதேச பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவும் இடம்பெற வேண்டும் என்று அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ் வலியுறுத்தினார். இதுகுறித்து அவர் கூறுகையில், உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து ரஷ்யா இல்லாமல் பேசுவது பயனற்றது. ஐரோப்பிய நாடுகளின் முயற்சிகள் மோதலை தூண்டவும் ட்ரம்பை திசை திருப்பவுமே பயன்படும். ரஷ்யா இல்லாமல் அந்த நாடுகள் மேற்கொண்ட முயற்சிகள் தொடர்ந்து தோல்வியடைந்து வருகின்றன என்றார். போலந்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பறக்கும் தட்டு. போலந்து நாட்டின் கிழக்கு மாகாணத்தில் வானில் பறந்து வந்த மர்ம பொருள் திடீரென கீழே விழுந்து வெடித்ததால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. போலந்தின் ஒசினி கிராமத்தில் நேற்று அதிகாலை 2 மணியளவில் வானில் பறந்து வந்த மர்ம பொருள் ஒன்று திடீரென தரையில் விழுந்து வெடித்து சிதறியது. இதனால் அந்த பகுதியில் அமைந்திருந்த சில வீடுகளின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் தீயில் கருகிய சில மெட்டல் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது குறித்து வீடியோ பதிவுகள் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் விபத்துக்குள்ளானது UFO என்று இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அந்த பகுதியில் விழுந்து வெடித்து சிதறிய மர்ம பொருளானது ட்ரோனாக இருக்கக்கூடும் என அந்நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளனர். மேலும் அருகில் உள்ள உக்ரைன் மற்றும் பெலாரஸ் நாடுகளின் ட்ரோன்கள் போலந்தின் வான்வெளியில் அத்துமீறி நுழையவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் வெடித்து சிதறியது இராணுவ ட்ரோனா அல்லது கடத்தல்காரர்கள் பயன்படுத்திய ட்ரோனா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக போலந்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நியூசிலாந்தில் ரஷ்யாவுக்கு உளவு பார்த்த ராணுவ வீரர் கைது. நியூசிலாந்து நாட்டின் இளம் ராணுவ வீரர் ஒருவர் எதிரி நாட்டுக்கு உளவு பார்த்ததாக புகார் எழுந்தது. இதன் பேரில் ராணுவ உளவு பிரிவில் பணிபுரிந்து வந்த ராணுவ வீரரை கைது செய்து விசாரித்தனர். அப்போது அவர் கடந்த 2020ஆம் ஆண்டு ராணுவத்தில் இணைந்து சேவையாற்றி வந்தது. அப்போது ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டதும் தெரிந்தது. தொடர்ந்து அந்த ரஷ்ய பெண் மூலமாக நியூசிலாந்து நாட்டின் ராணுவ ரகசியங்கள் மற்றும் முக்கிய தளவாட அமைப்புகள் அமைந்துள்ள இடங்கள் குறித்து ரஷ்யாவுக்கு தகவல்களை கசிய விட்டது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக அவரிடம் விசாரணை நடந்து வருகிறது. அவருக்கு 7 முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கலாம். இத்தாலியின் மிலான் விமான நிலையத்தில் பயங்கர தாக்குதல், பயணிகள் பீதி. இத்தாலியின் மிலான் மால்பென்சா விமான நிலையத்தில் பயங்கரமான சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. ஒருவர் சுத்தியல் கொண்டு செக் இன் கவுண்டர்களை அடித்து நொறுக்கி பின்னர் தீ வைத்துள்ளார். இந்த சம்பவம் அங்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியதால் பயணிகள் உயிர் பிழைக்க ஓட்டம் பிடித்தனர். தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த நபர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த சம்பவம் விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது.
உக்ரைனில் மேலும் 3 கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்யா. கிழக்கு உக்ரைனில் 3 கிராமங்களை கைப்பற்றியதாக ரஷ்ய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா தலைமையிலான அமைதி முயற்சிகள் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் இருந்த போதிலும் இந்த ஆக்கிரமிப்பு நடைபெற்றுள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் டெலிகிராமில் அதன் துருப்புகள் போரிடும் டொனஸ்க் பகுதியில் எதிரிகளின் பாதுகாப்புக்குள் ஆழமாக முன்னேறி சுகட்ஸ்கே மற்றும் பன்கியூகா கிராமங்களை கைப்பற்றியதாக கூறின. போக்ரோஸ்க் மற்றும் கோஸ்டியான்டினிவ்காவின் தளவாட மையத்திற்கு இடையில் கடந்த வாரம் ரஷ்ய ராணுவம் உக்ரைனிய பாதுகாப்புகளை உடைத்த முன்னணியின் ஒரு பகுதிக்கு அருகில் அவர்கள் உள்ளனர். அண்டை நாடான மத்திய கிழக்கு டினிப்ரோ பெட்ரோஸ்க் பிராந்தியத்தில் நோவா ஜோர்கிவ்கா கிராமத்தை கைப்பற்றியதாக ரஷ்ய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. சீனாவின் ஆக்கிரமிப்பு நடத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, கடும் கோபத்தில் ஜெர்மனி. தைவான் ஜலசந்திக்கு அருகில் சீனாவின் நடவடிக்கைகள் குறித்து ஜெர்மனி குற்றம் சுமத்தியுள்ளது. அதற்கமைய பிராந்தியத்தில் சீனாவின் ஆக்கிரமிப்பு நடத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வேட்புல் கூறினார். ஜப்பான் மற்றும் இந்தோனேசியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு முன்பு ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சர்வதேச அளவில் பிணைப்பு விதிகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். பத்திரிகையாளர்களிடம் உரையாற்றிய ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் வேட்புல் உக்ரைனில் ஜப்பானின் ஒத்துழைப்பை பாராட்டுவதாக கூறினார். சீனா குறித்தும் அவர் கவலை தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன.